iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது iVins தமிழின் இன்றைய செய்தி பார்வை. முத்தையன்கட்டில் உயிரிழந்த இளைஞனின் மரணம் தொடர்பில் வெளியான தகவல். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமிற்கு சென்று காணாமல் போன நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட இளைஞனின் முகம் முழுவதும் காயங்கள் இருந்ததாக அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முத்தையன்கட்டு பகுதியில் கடந்த 7/8/2025 அன்று இராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போன நிலையில் தேடப்பட்டு வந்த நபர் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். குறித்த சடலம் தொடர்பான உடல் கூற்று பரிசோதனை இன்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்றது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கொல்லப்பட்ட இளைஞனின் உறவினர்கள் தங்களுக்கு நீதியை பெற்றுத்தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கையின் முதல் பணக்காரர் மாற்றமடைந்துள்ளார். இலங்கையின் முதற்தர செல்வந்தராக இஷார நாணயக்காரவே இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2010ஆம் ஆண்டு தொடக்கம் இலங்கையின் முதல் தர செல்வந்தராக இருந்த தம்மிக்க பெரேரோவை மீறி இஷார நாணயக்கார முதலிடத்திற்கு வந்துள்ளதாக குறித்த செய்தியின் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லங்கா ஒரிக் லீசிங் கம்பெனியின் உரிமையாளரான இஷார நாணயக்கார பல்வேறு நாடுகளில் மைக்ரோ கடன் திட்டங்கள், தேயிலை உள்ளிட்ட பல்வேறு வர்த்தகங்களில் முதலீடு செய்துள்ளார். தற்போதைக்கு அவர் 1.6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான சொத்துக்களை கொண்டிருப்பதாக கல்ப் செய்தி சேவை தெரிவித்துள்ளது. தன்னை தானே சுட்டு உயிரை மாய்த்த போலீஸ் உத்தியோகத்தர். உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவர் தன்னை தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். வீரகுல போலீஸ் நிலையத்தில் கடமை புரியும் உதவி போலீஸ் பரிசோதகரே இவ்வாறு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இவர் தனது சேவை துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. புலமை பரீட்சை பெறுபேறு குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 20ஆம் திகதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தாக்குதலில் பாலஸ்தீன வீரர் மரணம். பாலஸ்தீனிய பீலே என ரசிகர்களால் அழைக்கப்படும் கால்பந்து வீரர் சுலைமான் அல் ஒய்பெய்த் உயிரிழந்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அவர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உதவிக்காக சுலைமான் காத்திருந்த நிவாரண முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் அவர் உயிரிழந்ததாக பாலஸ்தீன கால்பந்து சங்கம் அறிவித்துள்ளது.